எவ்வளவு பெரிய அலைகள் வந்தாலும் அசையாமல் நிற்கிற இந்த கப்பலை போன்று தான் நம்முடைய வாழ்வும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், சூழ்நிலைகள் மாறினாலும் தேவனிடத்திலே இருக்கிற நம்பிக்கையிலே விசுவாசத்திலே உறுதியுள்ளவர்களாக நிற்க வேண்டும். அப்படி இல்லாமல் இருப்போமானால் இருமனமுள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை சார்ந்து கர்த்தரை மட்டுமே நம்பி கர்த்தர் மீது வைத்துள்ள நம்முடைய நம்பிக்கையிலே நாம் பிறழாமல் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறவர்களுக்கு ஞானத்தில் குறைவுள்ளவர்களாய் இருந்தாலும் சரி, நன்மைகளே குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் நாம் குறைவற்றவர்களாக இருக்கும்படி, பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படிக்கு பொறுமையோடே தேவனிடத்திலே காத்திருக்க வேண்டும். அப்படி காத்திருக்கும் போது நம்முடைய மனம் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு நாம் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்க.